நம்ம கௌதமுக்கு இப்போ எல்லா உண்மையுமே தெரிஞ்சு நேரா நம்ம ஜானகி கிட்டயே வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்த கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அதாவது அ ஜானு உண்மைய சொல்லு. என்ன பெத்தவங்க யாரு? உனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா தெரியும். உண்மைய சொல்லு. ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அ அதாவது மதர்ஸ் டே. இன்னைக்கு உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நான் உன்ன அம்மா ஸ்தானத்துல இருந்து பார்த்து உனக்கு செய்ய வேண்டியத நான் செஞ்சுட்டேன். ஆனா என்ன பெத்தவங்க எங்க இருக்காங்க? எப்படி இருக்காங்க? அப்படின்னு சொல்லிட்டு என்னோட மண்டைக்குள்ள ஓடிட்டே இருக்கு. ஜானு தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட உண்மையான அம்மா என்ன பெத்தவங்க யாருன்னு சொல்லிட்டு வந்து சொல்லு. உனக்கு தெரியாமலாம் இருக்காது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில நம்ம ஜானகி வாயாலேயே வந்து பார்த்தீங்கன்னா உண்மை எல்லாத்தையுமே வாங்கிடுறாங்க. இப்போ இதை கேட்ட உடனே நம்ம ஜானகி இருந்துட்டு பயங்கர அதிர்ச்சியில இருக்கிறது மட்டும் இல்லாம நம்ம ஜானகியை வந்து பார்த்தீங்கன்னா உண்மை எல்லாத்தையுமே சொல்லி இப்போ நம்ம கௌதம கதற விட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம்க்கு இந்த உண்மை எல்லாமே தெரிய வர்றது நல்ல விஷயமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப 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 நல்ல விஷயம் தான் சொல்லணும். ஏன்னா இப்போவே வந்து இப்போ நம்ம அ, ஜானகி உண்மையை சொல்லிட்டாங்கன்னு வைங்களேன், கடைசியில் இப்போ நம்ம இலக்கியாவுக்கும் பிரச்சனை இருக்காது, அதே மாதிரி நம்ம ஜானகிக்கும் பிரச்சனை இருக்காது. இப்படி எல்லாமே வந்து இப்போ ஓரளவுக்கு கரெக்டான ஒரு முறையில் வந்து இப்போ போயிட்டு இருக்கோம். ஆனால் அடுத்ததாக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி இருந்துட்டு கௌதம் எதுக்குப்பா இப்போ அது, நான் தான் உங்களுக்கு வந்து இப்போ உன்னோட உன்னை பெத்த அம்மாவா நான் இருக்கல அப்படின்ற மாதிரி சொல்லும்போது என்னதான் இருந்தாலும் வந்து இப்போ இதெல்லாம் கண்டிப்பாக ஆகவே ஆகாது அ, ஜானு, நீங்கள் உண்மையை சொல்லி தான் ஆகணும். இன்னைக்கு உண்மையை சொல்லலை அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன். அதாவது அ, என்னோட நிலைமையை வந்து இப்போ என்ன நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, ஆனால் அதே மாதிரி என்னோட அம்மா, அதாவது இங்கே வந்து இப்போ என்ன ரேவதி அம்மா இருக்காங்கல்ல, அவங்க தன்னோட சொந்த புள்ளைய வந்து இப்போ என்ன இழந்துட்டு இப்போ அ, தேடிக்கிட்டு இருக்காங்க இத்தனை வருஷமா. அவங்களோட நிலைமை என்ன தெரியுமா? இன்னும் கொஞ்ச நாள்ல அவங்க சாக போறாங்க. அதே மாதிரி என்னோட அம்மாவும் வந்து இப்போ என்ன என்னை தேடிட்டு இருப்பாங்கல்ல, என்னை பெத்தவங்களும், அவங்கள வந்து இப்போ என்ன நான் காக்க வைக்கக்கூடாது அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ இந்த இடத்துல நம்ம ஜானகி கிட்ட எல்லாத்தையுமே விலாவரியா சொன்னதுக்கு அப்புறமா நான் ஜானகி, அதாவது அந்த ஜானகி இருந்துட்டு அந்த ரேவதி தான் கௌதம் உன்னோட அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வார்த்தையில சொல்லி முடிச்சிடுறாங்க. இதை கேட்ட உடனே ஒ- அதாவது உடனே வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவோட சாங்கை போட்டு நம்ம கௌதம் ஒரு பக்கம் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. என்ன ஜானு சொல்ற, இப்போ ரேவதி ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ், உயிருக்கு போராடிட்டு இருக்காங்களே, என்னைக்கு இன்னைக்கு சாவோமா இல்லை நாளைக்கு சாவோமான்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு இப்போ உயிருக்கு போராடிட்டு இருக்காங்களே அந்த ரேவதி அம்மாவா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ஆமா கௌதம் அந்த ரேவதி என்னோட ஃப்ரெண்டு தான், பெஸ்ட் ஃப்ரெண்டு தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லா உண்மையுமே சொல்றாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம்க்கு பயங்கரமான அதிர்ச்சி. ஒரு பக்கம் கீழெல்லாம் உளுந்து பரண்டு அப்படியே கதறி வந்து பார்த்தீங்கன்னா அழுதுட்டு இருக்காங்க. கௌதம் எங்க இந்த விஷயம்லாம் தெரிஞ்சா, அதாவது ரேவதி தான் உன்னோட அம்மான்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சா என்னை விட்டுட்டு போயிடுவியோ அப்படின்றதுனால தான் நான் இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா வருத்தத்தோட வந்து சொல்லிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம நீ என்னை விட்டுட்டு போயிடாத கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதறி அழுதுட்டு இருக்காங்க. ஆஹ் அதாவது ஜானு, நீங்க ஆரம்பத்திலேயே இந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருந்தீங்கன்னா இவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா என்னை பெத்த அம்மா கூட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பேன். ஆனா அவங்க எப்போ வந்து பார்த்தீங்கன்னா உயிருக்கு போராடுற நிலைமைக்கு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாது. இப்போவே நான் என் அம்மாவை பார்க்கறதுக்காக போறேன். அதே மாதிரி உங்களை வந்து பார்த்தீங்கன்னா நான் மறந்துடணும், உங்களை விட்டுட்டு போயிடணும் நீங்க நினைச்சு கூட பார்க்காதீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கௌதம் வந்துட்டு வந்து சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.